Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கெலாம் முன்னாடி எடுத்த விளாக் தான். அதை தான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மட்டன் கோலா உருண்டை அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு வந்து காமிச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து பெரும்பாலும் மட்டன் கோலா உருண்டை சரியாகவே வராது. இந்த தடவை கரெக்டாக வந்து வந்திருந்ததா சரி அதையும் உங்களோட ஷேர் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் அதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து மட்டன், என் பையன் பாப்பா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மட்டன் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதே கோலா உருண்டைனா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் அதை வந்து இதில் நான் காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இடியப்பம் தான் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து நானே ரெடி பண்ண மாவு தான். இந்த மாவு எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறதுங்கிறது நான் ஆல்ரெடி ஒரு விளாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் விளாகில் வந்து இல்லைன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய விளாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து கடையில் வாங்கி இடியப்பம் செய்கிறத விட நம்ம வீட்டிலேயே அரைச்சி ரெடி பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வறுத்து வைக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நம்ம அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இடியப்பத்துக்கு பார்த்தி
பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி குருமா தான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பெரும்பாலும் குருமா, சாம்பார், சட்னி இந்த மாதிரி தான் தொட்டு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இடியப்பம் தாளித்து வந்து சாப்பிடுவோம். யாரும் வந்து அந்த தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்ற பழக்கமே எங்கள் வீட்டில் யாருக்குமே கிடையாது. பாப்பா மட்டும் தேங்காய் ஜீனி போட்டு வந்து சாப்பிடுவாள். அதனால் அவளுக்கு மட்டும் அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு மற்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பெரும்பாலும் குருமா, சட்னி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுவாங்க. பிடிக்கும் அவங்களுக்கு ரெடி பண்ணால். அதனால் அவங்களுக்காகவே தான் இந்த குருமா வந்து ரெடி பண்ணேன். ரொம்ப சிம்பிள் தான். பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அதோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வதக்கி வேக வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, ஏலக்காய் ஒன்றே ஒன்று, அதுக்கப்புறம் நாலஞ்சு முந்திரி இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது காயெல்லாம் போட்டிருந்தோம்ல, இந்த கேரட்டு, உருளைக்கிழங்குலாம் நான் போட்டிருந்தேன். இதில் காலிஃப்ளவர், பீன்ஸ் எல்லாமே போடலாம். இதே வந்து ஒயிட் குருமா மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக இந்த அரைக்கிற பேஸ்ட்டோட பச்சை மிளகா ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிட்டு அதில் சேர்த்தீங்கன்னா ஒயிட் குருமா வந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இதை அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிட்டீங்கன்னா இடியப்பம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். குருமா ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கையோட எல்லாருக்குமே டிஃபன் வந்து வச்சு கொடுத்தாச்சு. நானும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியானம் லஞ்ச் வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணி போகிறேன். இடியப்பம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஒயிட் கலரில் வாசமாகவே இருந்தது. இந்த குருமாவோட சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த இடியப்பம் ரெசிபியும் இந்த குருமாவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மட்டன் கோலா உருண்டை. மட்டன் கோலா உருண்டைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டனை கொத்தி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எலும்பு, அதுக்கப்புறம் ஈரல் கிட்னி இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட சொல்லியிருந்தேன். ஏன்னா மட்டன் வந்து அந்தளவுக்கு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மட்டனை கொத்தி வாங்கியாச்சு. அதை இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். அதுக்கிடையில காய்கறிலாம் இல்லாமல் இருந்தது. வெங்காயத்துலேருந்து தக்காளி எந்த காய்கறியுமே இல்லாமல் இருந்தது. எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன் ஒரு வழியே. அதனால் எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியை கொட்டி வச்சுட்டு அப்படியே இந்த வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. ஆக்சுவலாக இது சண்டே அன்னைக்கு எடுத்தது இல்லை, சாட்டர்டே அன்னைக்கு எடுத்தது.
சண்டே பெரும்பாலும் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், இப்போ நிறைய ஃபங்க்ஷன் வந்து வர்றதுனால வெளியில் போகிற மாதிரி ஆயிடுது. அதனால் வீட்டில் பார்க்கக்கூடிய ரெகுலர் வேலை வந்து கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஆயிடுது. ஏன்னா அந்த லீவு, அதாவது அந்த வாரத்தில் ஒரு நாள் தான் எல்லாமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, ரெடி பண்ணி வைக்கிறது, அந்த வாரம் ஃபுல்லாக தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதெல்லாம் அன்றைக்கி தான். அது வந்து இப்போ ஃபங்க்ஷன் அந்த மாதிரி அட்டன் பண்ண போகிறதுனால வெயிலில் போயிட்டு வந்தாலே சில அப்படியே கொஞ்சம் டயர்டாகிடுது. அதனால் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியலை. அதனால் இன்றைக்கி வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமையே எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானும் எல்லா வெஜிடபிள்ஸையும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கையோடு எல்லாமே எடுத்து வச்சிட்டோம்னாக்க வேலை முடிஞ்சிடும். இதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இதுவே இதை எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிரும். அது கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆஞ்சி அந்தந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி பச்சை மிளகாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஞ்சி வச்சிருவேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி அப்படியே எடுத்து வச்சா அது அப்படியே கெட்டு போயிடும். சில இது வந்து அழுகி கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நான் வந்து தனித்தனியாகவே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது வச்சு முடிச்சுட்டா மதியானம் லஞ்ச் நம்ம ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இதை முதல்ல ரெடி பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இஞ்சி மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நிறைய மண் வந்து இருக்கும் இஞ்சியில், அதனால அப்படியே வைக்க மாட்டேன். வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டுருவேன். ஊற போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து தண்ணி வடிய வச்சுட்டு காய வச்சதுக்கப்புறம் உள்ளே தூக்கி வச்சுருவேன். இப்போ இந்த கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கோலா உருண்டைக்கு கொத்தி வாங்கிட்டோம் இல்லையா, இதில் கொஞ்சம் சோம்பு, பட்டை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் நான் வந்து ஒரு அஞ்சாறு மிளகாய் கிட்ட சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கொத்தி வாங்கினது ஒரு முந்நூறு கிட்ட கொத்தி வாங்கியிருக்கேன். அஞ்சாறு வரமிளகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு நாலஞ்சு பல், கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாமே பார்த்து இதில் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். நான் ஆக்சுவலாக வந்து நான் தேங்காய் துருவல் ஏற்கனவே ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன். இந்த மாதிரி தேங்காய் துருவல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா ஸ்கூல் டயத்தில் நம்மளுக்கு லஞ்ச் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சட்னிக்கோ பொரியலுக்கோ ஈவினிங் சுண்டலுக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதனால இதை துருவியே தான் வச்சுருப்பேன். ஒரு கால் மூடி தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையை வந்து நான் வந்து ஒரு முந்நூறு கா மட்டனுக்கு வந்து ஒரு நூறு இரநூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லி அதை பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிடலாம். அதாவது ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அதுக்காக கொர கொரன்னு இருக்கக்கூடாது. கொர கொரன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரிய சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா நான் நிறைய தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இதே பக்குவத்தில் தான் செய்வேன். ஆனால் அரைக்கிறது மட்டும் கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக அரைச்சிருவேன். அதனால் இந்த தடவை எங்கள் அண்ணிட்ட கேட்டு கரெக்டான பக்குவத்தில் செய்யணுங்கிறக்காகவே இந்த தடவை கொஞ்சம் கூடவே வாங்கிட்டு வந்து கரெக்டாக செஞ்சிடணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிட்டேன். எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரைஸும் இங்கே ரெடி ஆயிடுச்சு, அதை வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பெசரி வச்சிட வேண்டியதான். இதுக்கு இடையில வந்து மட்டன் குழம்பு நான் வந்து ரெடி பண்ணி, மட்டன் குழம்புனா ஆக்சுவலாக எலும்பு குழம்பு தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து கோலா உருண்டை இந்த பெ நம்ம பெசர்றோம் இல்லையா, இதையே வந்து குழம்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக உருட்டி அதில் போட்டு குழம்பு ரெடி பண்ணிடலாம்.
எனக்கு வந்து மட்டன் கோலா உருண்டையில் வந்து ஃப்ரை பண்ணுறது மட்டும் தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதாவது பசங்கள்லேருந்து நான் வரைக்கும் எல்லாருமே அதான் சாப்பிடுவோம். குழம்புல போடுறது அந்தளவுக்கு பிடிக்காது. அது என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்து பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டும் தான் போடலாம்னு சொல்லி எனக்கு ஒரு நாலஞ்சு உருண்டை கிட்ட உருட்டி வச்சுருக்கேன். குழம்பு ரெடியாகி முடிச்சதுக்கப்புறம், அதாவது நார்மலாக நம்ம மட்டன் குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த டைப்லேயே வச்சுட்டு கடைசியில் வந்து இந்த உருண்டையை வந்து போட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் அடுத்த உருண்டையை போட்டு போட்டு நம்ம வந்து இறக்கிற வேண்டியதான். இது எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் க கம்பல்சரி வந்து முட்டை முட்டை இல்லாமல் நான்வெஜ் குழம்பு நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதே இல்லை இப்போல்லாம். அதுவும் நான் உட்பட அப்படி தான் இப்போ ஆகியாச்சு. கண்டிப்பாக ஒரே ஒரு முட்டை வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கிறது. குழம்பு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருந்தது சொல்லப்போனால். அதுக்கப்புறம் உருண்டையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக பொட்டுக்கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உருட்டி வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரை பண்ணி பார்த்தேன் ஃபஸ்ட்டு, கலண்டு போகுதா இல்லையா அப்படின்ட்டு. நல்லா ஒன்று கூட கலலை, சூப்பராகவே வந்துருந்தது. குட்டி குட்டி கோலா உருண்டையாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் உள்ளேயும் நல்லா வெந்துடும் அப்படிங்கிறதுக்காக. எண்ணெயை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு நாலஞ்சாக போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடையில் வாங்கக்கூடிய கோலா உருண்டை பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் வந்து நல்லா பெருசாகவே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டாலே போதும். இது வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களும் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்கிறக்காக அப்பப்போ எடுத்து சாப்பிடுவான்ட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நான் போட்டிருந்தேன். கோலா உருண்டையுமே எனக்கு நல்லா ஒன்று கூட உடையில, அவ்வளவுமே சூப்பராக வந்திருந்தது. எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணையில என் பையன் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா, அதனால் அவன் எடுத்து சாப்பிட மாட்டான். அதை விட பாப்பா எடுத்து சாப்பிட்டது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. எந்த நான்வெஜ்ஜையும் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டான். இந்த கோலா உருண்டை மட்டும் அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு. குளிச்சுட்டு வந்தவொடனே முதல்ல ஒரு பிளேட்டில் வச்சு அவள் எடுத்து வந்து சாப்பிட்டா. இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை, முட்டை, அப் அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணது, அப்புறம் மாம்பழம், இது எல்லாமே வச்சு சூப்பராக இன்றைக்கி லன்ச் வந்து முடிச்சாச்சு. கல்யாணத்துக்காக இப்போ எங்கள் அண்ணி எங்கள் எங்களுக்கு எடுத்து கொடுத்த, அதாவது எங்களுக்கு பணம் கொடுத்து நாங்கள் அவளுக்காக எடுத்த புடவை இதுதான். இந்த பட்டு சாரியோட ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், கொஞ்சம் உறுத்தாமல் இருக்கும், கொஞ்சம் கிட்டத்தட்ட சாஃப்ட் சில்க் டைப்பில் தான் இருந்துச்சு. இந்த ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு மேக்ஸிமம் நான் லாவெண்டர் கலரை ஒட்டி பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து நான் ஜோதிகா சாரி இப்போ ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வாங்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். எனக்கு அது அந்தளவுக்கு செட் ஆகலை, அதனால இதை வந்து எடுத்துட்டேன். இதோட ப்ரைஸு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. அதே கலரில் என் ஹஸ்பண்டுக்கு வந்து சட்டை வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கேன், இப்போ ஷார்ட்ஸ்லேயும் வந்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க எல்லோரும். கல்யாண வீடியோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நான் போடுறேன். ஏன்னா எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணுறதுக்கு தான் எனக்கு டைமே இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இந்த சேலை வந்து ஃபுல்லாகவே ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும், சேலை வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து அவங்க கல்யாணத்துக்குன்னு நான் எடுத்த சேலை. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். இந்த சேலையோட ப்ரைஸு, இதோட கோடு எல்லாமே கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சே இந்த சேலைக்கு இந்த ப்ரைஸ் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக இது வந்து வெட்டிங் டேக்காக தான் எடுத்தது. வெட்டிங் டே அன்னைக்கு நான் போடலை, அதனால இதை வந்து மேரேஜுக்கு இதை கட்டிக்கலாமா இதை கட்டலாமான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது.
ஃபைனலாக வந்து மேரேஜுக்கு வந்து இதையே கட்டிக்கலாம், அந்த லாவெண்டர் கலர் வந்து ரிசப்ஷனுக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி அப்படி தான் கட்டினேன். அந்த சேலை எடுத்த அன்னைக்கே நான் வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டேன். லாவெண்டர் கலருக்கு சுத்தமாக எனக்கு வந்து இன்னும் தைச்சி வரல. அதாவது கல்யாணத்துக்கு மொதல் நாள் கிளம்புற அன்னைக்கு தான் என் கைக்கே வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் கட்டிட்டு போனேன். அதோட ப்ளவுஸ் எல்லாம் நான் இன்னொரு விலாகில் வந்து காமிக்கிறேன். இந்த சேலை வந்து இதுவும் ட்ரெண்டில் இப்போ போயிட்டு இருந்தது தான், இந்த கோல்டு கலர் சாரீ. அதனால் இதை தான் வந்து இதுவும் வாங்கணும்னு நினச்சது தான். அதனால் இந்த சாரீ எனக்கு அமைஞ்சதுனால நான் இதை எடுத்துகிட்டேன். இது மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். இந்த ஆரி ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஊர், அதாவது ராம்நாடுக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து ஒருத்தவங்க போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்ககிட்ட தான் போட்டு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். போட்டு மட்டும் தான் வாங்கினேன். நான் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து பிரின்சஸ் கட்டு தான் வந்து வச்சு தச்சிருந்தேன். ப்ளவுஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் ரொம்ப எனக்கு ஒர்க் வேணாம், கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், நீட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு ஒர்க் வந்து இது பிடிச்சிருந்துச்சு. இந்த டிசைன் தான் நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் அதை போட்டு கொடுத்துருந்தாங்க. அதோட நான் வீட்டில் வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதை தச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ப்ளவுஸு, அதுக்கப்புறம் இந்த சேரீ, இந்த ரெண்டு சேரீயில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு சேருமே பிடிச்சிருந்தது. அதுவும் அந்த வயலட் கலரில் ப்ளவுஸ் போட்டோன்னா ரொம்ப கிராண்டாக வந்து இருந்தது. ஆனால் அதோட ப்ளவுஸோட ரேட்டை கேட்டால் எனக்கே வந்து ஒரு நிமிஷம் தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ ப்ரை அவ்வளோ ரேட்டு கொடுத்து தச்சு போடுற அளவுக்கு அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ எல்லோரும் போடுறாங்க, எனக்கு அந்த அளவுக்கு வந்து விருப்பம் இல்லை நிறைய ஒர்க் வச்சு போடுறதில்ல. அதை ஏன்டா தச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஏன்டா இவ்வளோ ரேட்டு கொடுத்து தச்சோங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தேன். ஒரு ப்ளவுஸுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து தைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஒரு
ஏன்னா அப்போ வந்து நாங்கள் மேரேஜ் ஆகிறப்பெல்லாம் அந்த மாதிரி ட்ரெண்டெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு ப்ளவுஸு தைப்பாங்க, போடுவோம், அப்புறம் அப்புறம் கல்யாணம் முடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாரீ கட்டுறது, மேக்கப் உள்ள காலம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மாற்றிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் தைக்க கொடுத்தேன்.
இப்போ இது
இருந்தாலுமே எனக்கு அது மனசே கேட்கல, ஏன்டா இவ்வளோ ரேட்டு கொடுத்து இந்த ப்ளவுஸை தைச்சோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் விலாகில் வந்து அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரிசப்ஷனுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக டைம் இருக்கிறப்பயே சாரீ எல்லாம் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து அயன் பண்ண ஆரம்பித்தேன். இந்த சேலையை அயன் பண்ணவும் வரல, நழுவி நழுவி ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படா அயன் பண்ண போகிறோன்னு தெரியல. ஏன்னா இதுக்கே ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு எனக்கு. சுத்தமாக அப்படியே நிற்கவே மாட்டேன்ருச்சு, நழுவி நழுவி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி எப்படியோ ஒரு வழியாக எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து பின் பண்ணிவிட்டு கபோர்டில் அந்த டோரில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் ட்ரை பண்ணேன். அது ஓரளவுக்கு எனக்கு செட் ஆச்சு. ஏன்னா கையில் வச்சுட்டே வந்து பண்ணுறதை விட இந்த மாதிரி ஏதாவது ஒரு டோர் இருந்துச்சுன்னா அதை மேலே வந்து லாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அப்படி தான் வந்து அன்னைக்கு வந்து எல்லாமே ட்ரை பண்ணேன். ஒரு சாரியை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு சாரி பாதி பண்ணியும் பண்ணாமையும் போட்டு வச்சுருந்தேன். இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சேலையை பண்ணிடலாம், டைம் டைம் கிடைக்கிறப்ப ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போலாம் சுத்தமாக எனக்கு டைமே இல்லை. என் பையனும் வீட்டில் இருக்கான், பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எங்கள் அத்தையை பார்த்துக்கணும், என் ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், இந்த மாதிரி வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், இதுக்கிடையில இதில் இந்த வேலையும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இது இதுக்கிடையில் நான் யூடியூப் சேனலுக்கு எடிட் பண்ணுற வேலை, ஷார்ட்ஸு போடுறது, வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி அப்படியே பரபரபரன்னு தான் போயிட்டு இருந்தது. அதோட அதான் எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு வழியாக சேலையும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன் ஆல்மோஸ்ட். இந்த ஜஸ்ட் ஃப்ளீட் மட்டும் எப்படின்னா நம்ம ஜஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டை டேப்பில் அளந்துட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நம்மளே நம்மளுக்கு தேவைன்னா இந்த மாதிரி மா போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி எவ்வளோ அளவு வேணும் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து அயன் பண்ணி வச்சுக்கலாம். அயன் பண்ணி வச்சுட்டா டக்குன்னு கட்டிடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா அப்போதைக்கு நம்மளோட சூழ்நிலை எப்படி போய் கட்டி முடிக்க போகிறோம்னு தெரியல அப்படிங்கிறதுனால அயன் பண்ணி வச்சுட்டா போனாலும் போகலைனாலும் கட்டிடலாம் அப்படிங்கிறக்காக பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக முதல்ல சொன்ன மாதிரி ஒரு சாரி தான் வந்து பண்ணியிருந்தேன், இன்னொரு சேலை பண்ணலை, அதை இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு என் பையன் வந்து மதியானம் சமைச்சது எதுவுமே வேணாம், பாஸ்தா தான் வேணும்னு சொல்லிட்டான். சரின்ட்டு அவனுக்காக பாஸ்தா தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.